Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப மோசமான நிலைமையில தான் நம்ம மார்க்கெட் இப்போ போய்கிட்டு இருக்கு. எல்லாம் அந்த உலக நடப்போட விஷயம் தான் நிறைய போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி பேச நம்ம வந்து வேகா சார் கிட்ட தான் கேட்கணும். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் செபி ரூல்ஸ் பிரகாரம் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே அட்வைசரோட ஹெல்ப் எடுத்து முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், என்ன சார் மார்க்கெட் இப்படி பழி வாங்குற மாதிரி எல்லாம் அப்படியே இருபத்தி நாலாயிரத்துக்கு வந்துருச்சு. இந்த நியூ இயர் பிறந்ததுல இருந்து அப்படியே சடனா இறங்கிக்கிட்டே போயிட்டு இருக்கே சார். இதுக்கு காரணம் எல்லாம் ட்ரம்ப் தானா, இல்ல வந்து நம்ம மார்க்கெட்ல வந்து விற்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சா, என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
மேடம் மேடம் முதல்ல கொஞ்சம் பத்திரமா பேசுங்க. எதுக்குன்னா நீங்க இருபத்தி நாலு சொல்லிட்டீங்க, இருபத்தி அஞ்சு தான் இருக்கு இப்போ.
ஆ இல்ல இருபத்தஞ்சு ஆல்மோஸ்ட் உடைக்கிற மாதிரி வந்துருச்சே சார்.
நீங்க சொல்லி
மண்டே இப்ப வந்து இன்னும் ஒரு நாற்பத்தோரு பாயிண்ட் உடைச்சிச்சுன்னா இப்ப இருபத்தி நாலுக்கு வந்துரும்ல.
ஸோ ஸோ அதான் சொல்றேன், நீங்க வந்து இருபத்தி நாலு சொல்லி இருபத்தி அஞ்சு ஐம்பதுல இருக்கு இப்போ.
ஆ
இருபத்தி நாலு வந்துச்சுன்னா அவ்வளோதான், நிறைய பேர் ஓடி போயிடுவாங்க வீட்டுக்கு
ம்
அந்த மாதிரி.
ம்
ஸோ என்னன்னா இந்த வாரம் நீங்க வந்து நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் இருக்கு, ஐநூற்றி ஐம்பது பாயிண்ட் கரெக்ஷன்.
ம் ம் ஆமா.
ஓகே, சிமிலர்லி போன வாரம் சென்செக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி எயிட்டி த்ரீ ஐநூறுலேருந்து இன்னைக்கு எயிட்டி ஒன் ஐநூறு, மூணாயிரம் பாயிண்ட் காலி, ரெண்டாயிரம் சாரி ரெண்டாயிரம் பாயிண்ட் காலி.
ம் ஆமா.
ஓகே, ஸோ நிஃப்டி ஒரு ஐநூற்றி ஐம்பது பாயிண்ட்டு, சென்செக்ஸ் ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட்டு,
ம் ம்
அவ்வளோ கரெக்டாக கீழே மட்டும் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் ஃப்ரைடே வந்து கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி வரும்னு ஒரு ஃபீலிங் இருந்தது. இன்ஃபேக்ட் தேர்ஸ்டே என்ன ஆயிடுச்சுன்னா, தேர்ஸ்டே வந்து ட்ரம்ப் வந்து டாவோஸில் சொன்னார், நாங்கள் எல்லாம் அட்டாக் கிட்டாக் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டோம், ஓகே கிரீன்லேண்டுக்காக.
ம் ம் ம்
ஸோ அந்த நியூஸ் வந்த உடனே மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரிகவரி காமிச்சுது. அது வந்து தேர்ஸ்டே.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்குன்னா, ஃப்ரைடே வந்து ஸ்டெபிலிட்டியோட இருக்கும்னு நினைக்கும் போது மத்தியானத்துக்கு மேலே எஃப்ஐஐ வந்து ஆல்மோஸ்ட் ஒரே நாளில், ஓகே, எஃப்ஐஐஸ் வந்து நாலாயிரத்தி நானூறு கோடிக்கு ஸ்டாக்ஸை வந்து விற்றுருக்காங்க.
ம் ம் ம்
Four thousand four hundred crores, பெரிய அமௌண்ட் இது. ஓகே, நீங்கள் வந்து அப்கோர்ஸ் சைமில்டேனியஸ்லி பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் நம்ம வந்து டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் நாலாயிரம் கோடிக்கு வாங்கியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் எஃப்ஐ வந்து நாலாயிரத்தி நானூறு கோடி அப்ராக்சிமேட்டாக அவ்வளோ பெரிய லெவலில் வந்து விற்றுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வரலாம், சார் டிஐ கூட நானூறு கோடிக்கு வாங்கிட்டாங்கல்ல, ஏன் அப்போது மேலே வந்து ரிகவரி ஆகலை? ஸோ அதனால தான் கொஞ்சம் ரிகவரி ஆகிட்டு மார்க்கெட் வந்து கீழே போகாமல் இருந்தது.
ம் ம்
என்னென்னா டிஐஸ் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்ம லோக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸு ஸ்மார்ட்டாக கீழே லெவல்ஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்
எஃப்ஐஎஸ் விற்கிறாங்க மேலே நாலாயிரத்தி நானூறு கோடிக்கு விற்றாங்க. அது பாட்டுக்கு மார்க்கெட் வந்து ஒரு ஏழ்நூறு பாயிண்ட் கீழே வந்தது சென்செக்ஸு.
ம்
ஓகே, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஏழ்நூறு கீழே வரும்போது தான் ஸ்டாக்ஸை வந்து சேஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு லெவலில் ரேட்டு போட்டுட்டு அங்கே வந்து டிஐஎஸ் வாங்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஸ்மார்ட் சொல்லுவேன் நான். அதனால almost equal buying and selling ஆனால் கூட மார்க்கெட் வந்து கீழே போயிட்டு இருக்கு. Because FII ஜனவரியில் மட்டும் மேடம், என் நம்பர் எக்ஸாக்டாக கரெக்டானு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் அப்ராக்சிமேட்லி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு ஷேர்ஸ் வந்து எஃப்ஐஐஸ் வந்து விற்றுருக்காங்க.
ம். ம்.
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் கேட்டீங்க ட்ரம்ப் தானா வேற எதுவா?
ம்.
ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் வெறும் ட்ரம்ப் தான்.
ம்.
ஓகே, வேற எந்த காரணமும் இல்லை. எதுக்குன்னா நீங்கள் வந்து இந்தியன் ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இஷ்யூஸ் எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து க்ரோத் பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது, எல்லாமே வந்து ஓகே தான் இருக்குது. ஓகே, இதெல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆனது?
ஓகே.
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நான் எதுக்கு நான் சொல்லிட்டு முதல்ல எதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னா, கோவிடுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து மார்க்கெட் ரொம்ப ரொம்ப ஸ்டீப்பாக மேலே போயிட்டு இருந்தது.
ம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது வந்து பை ரெக்கமெண்டேஷன் எதுவும் இல்லை.
ஓகே.
எக்ஸாம்பிள் ஒரு large cap Asian Paints, almost say பெயிண்டில் பெயிண்ட்னு சொன்னாலே ஏஷியன் பெயிண்ட் தான் மைண்டில் வரும், கரெக்டாக?
ம். ம்.
வேறு எந்த பெயிண்ட் கம்பெனி அப்புறமா தான் வரும், ஃபஸ்ட்டு ஏஷியன் பெயிண்ட் தான் மைண்டில் வரும்.
ஓகே.
ஏஷியன் பெயிண்ட் வந்து நூறு நூற்றி இருபது பீக்கு நடுவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது
ம்.
ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, one and half years two years before. Okay, இப்போ அதே ஏஷியன் பெயிண்ட் வந்து ஐம்பது கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ஐம்பது அறுபதுக்கு நடுவில் எங்கேயாவது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்னன்னா பிடி ஒன்று வந்து இவ்வளோ பி வந்து கரெக்ஷன் ஆயிருக்கு ஒரு லார்ஜ் கேப் கம்பெனிலே. ஓகே, ஸோ என் ஜென்ரலாக வந்து மார்க்கெட் எப்போ மேலே போகும்னா, ஒன்று ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லா வரணும். ஓகே, ஸோ ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லா வந்தால் ஸ்டாக் ப்ரைஸஸ் வந்து மேலே போகும், அது ஒன்று. ரெண்டாவது ரிசல்ட் மேலே நல்லா வரல, அதே மாதிரி தான் இருக்குது எப்பயுமே வர மாதிரி. ஆனால் பிஇ எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவாங்க, ப்ரைஸ் டு earnings ratio, அந்த ரேஷியோ வந்து எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவாங்க. என்னென்னா ஒரு கம்பெனிக்கு வந்து நம்ம ஒரு பத்து பி கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ வந்து மார்க்கெட் இருபது பி கொடுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ என்ன ஆகும்னா ஸ்டாக் ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக டபுள் ஆகிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து பி எக்ஸ்பேன்ஷன் வந்து ஆகிட்டு இருந்தது. ஸோ கம்பெனிஸோட பி வேல்யூவேஷன் எல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே மேலே போயிடுச்சு, ரைட்?
ம்.
அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் of course twenty three twenty ஃபோரில் இவ்வளோ மேலே போனதுனால மார்க்கெட் வந்து டல்லாக இருக்கணும்னு சொல்லி ஒரே ரேஞ்சில் தான் இருந்தது. ஆக்சுவலாக வந்து ரொம்ப பெருசாக கீழே போகல மேலே போகல, எப்பப்போ கீழே போயிட்டு இருந்தது, எப்போ அப்பப்போ மேலே போயிட்டு இருந்தது. அதான் நம்ம வந்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அஃப்கோர்ஸ் ட்ரம்ப் வந்த அப்புறம் கொஞ்சம் வந்து எஃப்ஐஐ செல்லிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் நம்மளோட ரீட்டைல் மணி, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க வந்து இந்த எஃப்ஐஐ செல்லிங் வந்து முழுசாக வந்து நம்ம வந்து அப்சர்வ் பண்ணியாச்சு. ஓகே, ஒரு நம்பர் சொல்கிறேன் திருப்பி வந்து ஒரு டேட்டா. எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து இப்போது இந்தியன் மார்க்கெட்ஸில் ஆல் டைம் லோவில் இருக்குது.
ம்.
என்ன அர்த்தம்? F I I large cap that is மார்க்கெட்டில் வந்து almost forty five percent forty two to forty five percent holding F I I இருந்தது இந்தியன் மார்க்கெட்டில்.
ம் ம்
இன்னைக்கு வந்து அந்த forty to forty five percent வந்து குறைஞ்சி அப்ராக்சிமேட்லி தேர்ட்டீன் ஃபோர்டீன் பர்சன்ட்ல இருக்கு மேடம். நினச்சி பாருங்க, தேர்ட்டீன் ஃபோர்டீன் பதினஞ்சு கூட வைங்களேன், forty five minus fifteen almost thirty percentage F I I holding வந்து அவங்க விற்றுருக்காங்க. மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு இல்லை.
ம்
ஓகே, ப்ளஸ் ருபி. ஸோ இந்த டைம் வந்து ஆர்பிஐ வந்து ருப்பியில் வந்து இன்டர்வென்ஷன் பண்ணல. ஜெனரலாக வந்து ஆர்பிஐ வந்துட்டு உடனே வந்து ருப்பியை காப்பாற்றும். இந்த டைம் வந்து ஆர்பிஐ ஏதோ பாலிசி ஷிஃப்ட் பண்ணுறாங்க போல. அவங்க வந்து எதுவுமே நடுவில் வந்து வந்து ருப்பியை வந்து மெடல் பண்ணல, கொஞ்சம் டிவால்யூவேஷன் ஆகட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயும் வந்து எஃப்ஐஐ வந்து விற்றதுனால ருப்பி வந்து டெப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இவ்வளோ செல்லிங் வந்தும் நம்ம வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப பெருசாக நெகட்டிவ் வந்து போகலன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து அதே eighty one eighty two eighty five நடுவில் தான் சுற்றிட்டு இருக்கோம், ரைட்டா? ஆனால் எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து முப்பது பர்சன்ட் வந்து அவங்க விற்றுருக்காங்க லாஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸில். அது வந்து ஒரு பெரிய செல்லிங். ஸோ இப்போ என்ன ஆகும்? இப்போ என்ன ஆயிருக்கணும்னா ரிசல்ட்ஸில் வந்து நல்லா க்ரோத் காமிச்சிட்டு இருந்தால் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரிகவரி ஆயிருக்கும். ஆனால் இவ்வளோ வரைக்கும் வர ரிசல்ட்ஸ் வந்து வந்த ரிசல்ட்ஸ் வந்து பெருசாக வந்து பாசிட்டிவாக எதுவுமே இல்லை.
ம்
ஓகே, ஸோ அதனால அந்த டிசப்பாயின்மெண்ட்னால மார்க்கெட் வந்து பையிங் வந்து இன்னும் வரல.
ஓகே. ஸோ இப்போ இப்போ இவர் ட்ரம்ப் பண்ற அந்த பிரச்சனை எல்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
சரி, இப்போ ஃபியூச்சரில் என்ன ஆகும்? நம்
இப்போ இப்போ வந்து நம்மளது எஃப்ஐஐஸ் வித்ததும் ரிசல்ட்டோட இது வந்தா இப்போ நம்மளுக்கு அப்போ ரொம்ப கம்மியா இருக்கா சார் மார்க்கெட்?
ஆமாம், நம்மளோட இஷ்யூ வெறும் ரிசல்ட்ஸ் தான். ரிசல்ட்ஸ் இன்னும் வந்து ரிகவரி ஆகலன்னு சொல்லி. ஓகே, இந்தியாவில் வந்து வேற டொமஸ்டிக் இஷ்யூஸ் எதுவுமே இல்லை.
ஓகே.
டொமஸ்டிக் ப்ராப்ளம்னு சொன்னீங்கன்னா இது இருக்கு அது இருக்குன்னு சொன்னால் அது மாதிரி எதுவுமே இல்லை. ஓகே, அப்கோர்ஸ் ட்ரம்ப் பண்ணனால வேர்ல்டு ஓவர் மார்க்கெட் வந்து டென்ஷன் ஆகுது.
ம் ம்
அன்றைக்கி வந்து கிரீன்லாண்டு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு சொன்ன அப்புறம் ஹோல் வேர்ல்டு மார்க்கெட்ஸ் வந்து கீழே இருந்தது. ஸோ அதுலேயும் நம்மளையும் வந்து கீழே போனோம். இந்த டைம் ரிசல்ட்ஸ் வந்து பெருசாக வரல. எக்ஸாம்பிள் பெரிய பெரிய கம்பெனியோட ரிசல்ட்ஸ், லார்ஜ் கேப் கம்பெனியோட ரிசல்ட்ஸ் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து எங்கேயுமே இல்லை. ஸோ அதனால மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இருக்குது. சரி, இப்போ இன்னொரு விஷயம், மார்க்கெட் வந்து ரிகவரி ஆகுமா? ஓகே, கண்டிப்பாக எஃப்ஐ எவ்வளோ தான் வித்துட்டே இருப்பாங்க, ஜீரோக்கு போக முடியாது. ஃபிஃப்டீன் ஆல்ரெடி வந்தாச்சு அவங்க, ரைட்?
ம்
இன்னும் இன்னும் கொஞ்சம் விற்றா ஜீரோ வந்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக some point of time F I Is உள்ள வருவாங்க. கவர்மெண்ட் என்ன நல்லா பண்ணியிருக்குன்னா லாஸ்ட் செப்டம்பர் அக்டோபரில் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்தது வந்து ஜிஎஸ்டி கட்டு.
ம்
ஓகே, ரெண்டாவது பெரிய ஸ்டெப் எடுத்தது வந்து இந்த ஏப்ரல்லேருந்து என்ன இருக்குன்னா டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ ஆல்மோஸ்ட் எட்டாயிரம் ரூபாய் ஒரு கையில் நிற்கும் எக்ஸ்ட்ரா, ரைட்டா?
ம்
இந்த ஏப்ரல்லேருந்து. ஸோ இதோட எஃபெக்ட் வந்து இப்போ கன்சம்ஷனில் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடிலி தெரியும். ரிசல்ட்ஸில் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடிலி இப்போது தெரிய போகுது, ஸ்லோவாக தெரியும்.
என்னன்னா இதோட எஃபெக்ட் வந்து சரி, இன்னைக்கு வந்து ஜென்ரலாக வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் பர் கேபிட்டா இன்கம் இருக்கிற வரைக்கும் மக்கள் வந்து பேசிக் நீட்ஸில் தான் செலவு பண்ணுவாங்க.
ம்.
ஹிந்தியில் சொல்லுவாங்க ரோட்டி கப்படா ஒரு மக்கான், சாப்பாடு, வீடு, துணி, ரைட், பேசிக் நீடு, அதில் தான் செலவு பண்ணுவாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு dollar market cap sorry per capita income ஏறும்போது ம மக்கள் வந்து மற்ற எக்ஸ்பீரியன்சஸில் செலவு பண்ணுவாங்க, கன்சம்ஷனில்.
ம்.
ஓகே, ஸோ ஒரு புது கார் வாங்கணுமா, ஒரு ஹாலிடே போகணுமா, ஒரு புது ட்ரெஸ் வாங்கணுமா, அதெல்லாம் வந்து அப்போ தான் அது செலவு பண்ணுவாங்க. மொபைல் ஃபோன் புதுசு புதுசாக வாங்கணும். இப்போல்லாம் பாருங்களேன், இஎம்ஐலாம் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, காசு கையில் இருக்காது, ஆனால் இஎம்ஐயில் வாங்கிட்டு ஐஃபோன் செவன்டீன் ப்ரோ எல்லாம் வாங்கிடுவாங்க, ரைட்டா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் கிராஸ் பண்ணலாம். இன்றைக்கி நம்மளோட பர் கேபிட்டா இன்கம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராஸ் பண்ணியாச்சு, Right?
Okay sir. ம்.
ஸோ ஸோ இனிமேட்டு தான் கன்சம்ஷன் பூம் வந்து இந்தியாவில் வரணும். நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்தியாவோட கன்சம்ஷன் பூம் வந்து இருக்க போகுது.
Okay sir. இன்னொரு இது என்னன்னா, இப்ப கோல்டோட இது வந்து ரொம்ப தாறுமாறா ஏறிட்டு போகுது.
ரெண்டாயிரத்தி முப்பத்தை என்ன எதிர்பார்க்குறேன்,
கோல்டும் சில்வரும்.
அதுதான் நான் கோல்டுக்கு வரேன், இருங்க இருங்க, இதை முடிச்சிடுறேன் நான், இதை முடிச்சிடுறேன் மார்க்கெட்டு.
ஆ, ஆ.
ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சில் இருக்கோம்.
ஓகே.
ஸோ கன்சம்ஷன் பூம் வந்து இனிமேட் வரணும். ப்ளஸ் இந்த G S T cut, interest rate cut, interest rate கட்டுவாயிருக்கு, plus இந்த இன்கம் டேக்ஸ் கட்டு, இதோட எஃபெக்ட் வந்து இனிமேட்டு தான் வரும்.
okay.
ஏன்னா மக்கள் கையில் வந்து பைசா அதிகமாக நிற்க போகுது.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஃப்யூச்சரில் வர ரிசல்ட்ஸ் வந்து நல்லா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரிசல்ட்ஸ் கொஞ்சம் நல்லா வந்தாலே மார்க்கெட் வந்து ரிகவரி கண்டிப்பாக காமிக்கும். ஓகே, ஸோ இதுதான் மார்க்கெட்டோட.
ம்.
ஸோ இந்த சமயத்தில் வந்து நிறைய பேர் பேனிக், ஆனால் ஒரு கேட்டகரி ஆஃப் மக்கள் வந்து செம்ம பேனிக்கில் இருக்காங்க. இந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ் என்கிட்டயும் தான் இருக்காங்க.
ம்.
கால் பண்ணி சார் ரிட்டர்னே இல்லை, மியூச்சுவல் ஃபண்டில் ரொம்ப மோசமாக இருக்குது, வித்துடலாமா, வெளியே வந்துடலாமா, இது வந்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல.
ம்.
ஏன்னா கோவிடுக்கு அப்புறமா வந்தால் நிறைய பேர் வந்து டவுன் ட்ரெண்டே மார்க்கெட் பார்க்கல. Last one one and half இயர்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ வரைக்கும் மார்க்கெட்டில் போட்டால் மாதத்தோட டென் பர்சன்ட் வரும்னு நினச்சிட்டுலாம் உள்ளே வந்திருக்காங்க, வந்துருவோம், நிறைய பேர் வந்திருக்காங்க. ஓகே, இப்போ வந்து ரியாலிட்டி என்ன தெரியுதுன்னா அந்த மாதிரி இல்லை. லாஸ்ட் இயர் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸு. ஸோ அந்த பேனிக்கில் வந்து இப்போ சில பேர் இருக்காங்க, சில பேர் எஸ்ஐபி கட் பண்ணிட்டு இருக்காங்க, பேனிக்கில் வந்து வித்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஸ்மார்ட்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்கள் வந்து பேனிக் இல்லாமல் ஹோல்ட் பண்ணிக்கணும்,
ஓகே. Okay sir.
Right?
அந்த கோல்டு சில்வரோட மேட்டரையும் சொல்லிடுங்க சார்.
ஸோ அதான் விஷயம்
ஏன் இப்படி தாறுமாறா போய்க்கிட்டு இருக்குன்னு.
madam. Gold silver, see gold definitely இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட கோல்டு ஹோல்டிங்ஸ் வந்து ஏறி இருக்கு.
ம்.
ஸோ சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாரும் வந்து கோல்டாக வாங்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஓகே, அந்த ஸ்டோரி இன்னும் இருக்கு. ஸோ அதனால கோல்டு மேலே போயிட்டு இருக்கு. இப்போ வந்து சென்ட்ரல் பேங்க் எப்போ கோல்டு கீழே போனால் இதே சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து நம்ம ஒரு கிராம் நம்ம ஒரு செயின் வாங்கி ஒரு செயின் விற்றா கோல்டு ரேட்டு மேலே கீழே போக போகிறது இல்லை.
ம்.
ரைட்டா?
ஓகே.
ஏன்னா நம்ம வாங்குற செயின், நம்ம வாங்குற கோல்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டை வச்சுட்டு வந்து கோல்டு சில்வர் மேலே போகுமா?
ம்.
இல்லை.
ம்.
எல்லா சென்ட்ரல் பேங்க் வந்து டன்ஸு கணக்கில் வாங்குறாங்க.
Okay okay.
ரைட்டா?
ம்.
ஸோ அவங்க வந்து டன்ஸ் கணக்கில் வாங்கும் போது தான் கோல்டு சில்வர் மேலே கீழே போகும். ஸோ இன்னைக்கு வந்து R B I for example almost four trillion டாலர்ஸோ ஏதோ, ட்ரில்லியன் இல்லை, ஃபோர் பில்லியன் டாலர்ஸ் ஏதோ வந்து ஆர்பிஐயோட கோல்டு ஹோல்டிங் வந்து ஏறி இருக்கு.
ம். ம்.
ஓகே, என்ன அர்த்தம்? ஆர்பிஐ வந்து கோல்டை வாங்கியிருக்காங்க. ரைட்?
ஓகே.
ஆர்பிஐ ஏன்னா டாலருக்கு வந்து அகேன்ஸ்டாக சேஃப்டிக்காக வாங்கிட்டு இருக்கு ஆர்பிஐ.
ம்.
ஸோ அது வந்து நல்ல விஷயம்.
ஓ.
ஆனால் வாங்கினதுனால மேலே போயிடுச்சு கோல்டு. ஆனால் அவங்க விற்பாங்களா?
ம்.
கண்டிப்பாக விற்க மாட்டாங்க.
ம்.
ரைட்?
ம்.
ஆர்பிஐ பொறுத்த வரைக்கும் ஒன்லி பையிங் தான், இன்கமிங் தான், நோ அவுட் கோயிங். அங்கே விற்க போகிறது இல்லை.
ஓகே.
ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஆர்பிஐக்கு தோணிச்சு கோல்டு இந்த ப்ரைஸில் இருக்கக்கூடாது, அந்த டைம் தான் அவங்க வந்து விற்க விற்கிற மாதிரி பார்க்கலாம். ஆனால் ஜென்ரல் சுச்சுவேஷனில் அவங்க வந்து விற்க மாட்டாங்க. ஸோ அதனால கோல்டு ப்ரைஸஸ் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அப்படியே இருக்கும்.
ம்.
ஆனால் சில்வர் அந்த மாதிரி இல்லை மேடம்.
ம்.
ஓகே, சில்வர் வந்து எந்த சென்ட்ரல் பேங்க்கும் வாங்காது.
ஓகே.
கோல்டு இவ்வளோ மேலே போனதுனால சில்வர் ஸ்பெக்குலேஷன் பேட்டரி வரும், அது ஆகும் இது ஆகும் சொல்லி மேலே போயிருக்கு.
ம்.
ஓகே, நான் வந்து இப்போ இந்த ஸ்பெக்குலேஷனில் வந்து சில்வர் எங்கே போகும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ நான் நான் நெகட்டிவாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து விற்றுட்டு நாளைக்கு மேலே போயிடுச்சுன்னா என்ன திட்டக்கூடாது. ஆனால் என் லாஜிக் படி சில்வர் வந்து இந்த விலையில இருக்கக்கூடாது, கண்டிப்பாக கரெக்ஷன் வரணும்.
ம். ம்.
ஓகே, ஸோ எதுக்குன்னா இப்போ நீங்கள் எல்லா பொருளில் வந்து என்னென்ன எந்தெந்த பொருளில் இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் யூசேஜ்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ஓகே. ம்.
ரைட்டா? இப்போ எல்லா இண்டஸ்ட்ரியல் யூசேஜில் எங்கெங்கே சில்வர் இருக்கோ அந்த எல்லா இண்டஸ்ட்ரீஸும் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் கமாடிட்டி கண்டிப்பாக பார்ப்பாங்க.
ஓகே.
ரைட்டா? ஸோ என்னன்னா அது வந்து சப்ஸ்டிடியூட் ப்ராடக்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதே சில்வர் போட்டுட்டு ஒரு ப்ராடக்ட் என்ன நூறுரூபா கச்சிட்டு இருந்ததுன்னா அந்த அந்த பொருள் வந்து நீங்கள் முந்நூறுரூபா கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அந்த பொருள் வந்து மக்கள் வாங்க மாட்டாங்க, ஏதாவது ஆல்டர்னேட் பார்ப்பாங்க. கரெக்டா? ஸோ இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக எப்பயாவது நடக்கும். இன்னொரு பிரச்சனை என்ன, சில்வரில் என்ன ஆகிட்டு இருக்குன்னா, நான் கேள்விப்படுற வரைக்கும் இது வந்து அன்கன்ஃபர்ம்டு நியூஸு.
ம்.
யூஎஸில் நிறைய பேர் சில்வரை வந்து ஷார்ட் பண்ணியிருக்காங்க, சைனா வந்து டெலிவரி கேட்குது. ஸோ அதனால ஃபிசிக்கல் சில்வர் ஷார்ட்டேஜில் இருக்குது.
ம்.
ஃபிசிக்கல் சில்வர் ஷார்ட்டேஜில் இருக்கிறதுனால சில்வர் ப்ரைஸஸ் வந்து மேலே போயிட்டுருக்கு. இதெல்லாம் செட்டில் ஆயிடுச்சுன்னா சில்வர் வந்து கரெக்ஷன் வந்தால் maybe twenty thirty forty percent எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியாது. கரெக்ஷன் வரும்னு கூட நான் சொல்ல. ஆனால் இந்த ரேட்டில் வந்து எவனாவது போயிட்டு ஃபுல் அமௌண்ட் வந்து சில்வரை போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக பண்ணாதீங்க, அதான் சொல்ல முடியும். Okay, so as a disclosure நான் என் ஆஃபீஸில் ஆல்ரெடி சொன்னேன், ரெண்டு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரும்போது நான் இதான் சொன்னேன், யார் யார் எந்தெந்த கிளைண்ட் கிட்ட சில்வர் இருக்கோ அவங்கள வந்து விற்க சொல்லிடுங்க.
okay. ம்.
ஓகே.
இது நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. அப்புறம் கேட்டாங்க மேலே போயிடுச்சுன்னா, நான் சொன்னேன் இப்போ ஆல்ரெடி மூணு மடங்கு ஆயிடுச்சு, ரைட்? ஸோ ப்ராஃபிட்டுக்கு லிமிட் எதுவும் இல்லை.
ம்.
ஆனால் த்ரீ லேக் டுவெண்ட்டி தௌசண்டில் எனக்கு வந்து ரொம்ப ரிஸ்க்காக தோணுது. அதுக்கப்புறமா அவங்க இஷ்டம், நாங்கள் விற்க மாட்டோம்.
ம் ம்.
எதுக்குன்னா நான் விற்றுருக்கோம்னு சொல்லிட்டு அது மேலே போயிடுச்சுன்னா, சார் நீங்கள் தான் சொன்னீங்க அதனால தான் விற்றேன்.
ம்.
எனக்கு என் பிரகாரம் ரொம்ப ரிஸ்கி, என் பிரகாரம் நான் விற்றுட்டேன். ஓகே, ஸோ இதுக்கப்புறமா அது உங்கள் இஷ்டம். நீங்கள் விற்றுட்டு மேலே போயிடுச்சுன்னா எனக்கு சொல்லக்கூடாது, விற்றுட்டு கீழே போயிடுச்சுன்னா அதுவும் நான் கிரெடிட் கேட்கல, ஆனால் கண்டிப்பாக வார்ன் பண்ணேன்னு சொல்லுவேன்.
ம். மார்க்கெட் நிலவரம் என்னன்றத சொல்லியாச்சு. நம்ம திங்கக்கிழமை பார்க்கலாம். திங்கக்கிழமை ரிபப்ளிக் டே லீவு இல்லையா சார்? ஸோ செவ்வாய்க்கிழமை தான் திருப்பி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்.
ஆமாம், leave leave market leave market leave.
ஆமாம், ஸோ செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து எப்படி போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you sir.
ம் ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் போட்டுருங்க.